இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நீங்கள் யாரெல்லாம் வந்து தான தர்மம்லாம் பண்ணலையோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக போய் தான தர்மம்லாம் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை வந்து உங்களுக்குள்ளே வந்து ஏற்படுத்தும். ஏன் தானம் பண்ணுறோம், தானம் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் மெயினாக வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இதெல்லாம் மொத்தமாக தெரிஞ்சுக்கணும். அந்த கதையை வந்து நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற கதை வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு நீதி கதையாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு தத்துவ கதையாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த கதை வந்து பொருந்தும். அந்த மாதிரியான ஒரு கதை தான் வந்து இங்கே வந்து சொல்ல போகிறோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி கதைகள் வந்து நாடோடி கதைகள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த கதையில் நம்ம சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீ தானம் தர்மம் பண்ணுறதுனால என்ன விஷயங்கள்லாம் நடக்கும், நீ எப்படி வந்து அதை வந்து உன்னை காப்பாற்றுமா, இல்லை அது உனக்கு திரும்ப வருமா, இல்லை வராதா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து இந்த கதையில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து கதைக்கு போகலாம். கதை வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதக சாம்ராஜ்யம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இருக்குது. ஸோ அதில் வந்து அந்த அரசர் வந்து நல்ல முறையில் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுடைய ஒய்ஃபான அந்த ராணி இருக்காங்களா, ஸோ அந்த ராணிக்கு வந்து எப்பயுமே வந்து இந்த சமண துறவிகள் அவங்களெல்லாம் வந்து அதிகமாக வந்து வழிபட்டுட்டு அவங்க சொல்கிறதையே வந்து வேதவாக்கா வந்து ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. எப்பயுமே அந்த சமண துறவிகள் எங்கே இருப்பாங்கன்னா, அது அங்கங்கே மலைகளில் அந்த குகைகள்ல அங்கங்கே இருப்பாங்க. ஸோ அதை தேடி எப்பயுமே வந்து இந்த ராணி போய் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு வருவாங்க, அதாவது அரண்மனைக்கு வருவாங்க. இந்த மாதிரி வழக்கங்கள் வந்து ராணிக்கு வந்து எப்பயுமே வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு நாள் வந்து அதிகாலையில் அதே போல் வந்து குளிச்சு கிளிச்சு கிளம்பி ராணி வந்து தன்னுடைய அந்த படைகளோட எல்லாம் சேர்ந்து அந்த குகை கோயிலுக்கு போகிறாங்க. போகும்போது ராணியும் வந்து அந்த துறவியை பார்த்து வணங்குறாங்க. ஸோ துறவியும் வந்து அந்த ராணிக்கு வந்து ஒரு ஆசீர்வாதத்தை வழங்குறாரு. வழங்கிட்டு துறவி என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து துறவி கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரி துறவி கேட்டோடனே ராணிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னங்கய்யா நீங்கள் போய் உதவின்னு சொல்லிட்டு இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்க, ஆர்டர் போடுங்க, நான் போய் பண்ண போகிறேன், என்கிட்ட நீங்கள் இந்த மாதிரிலாம் கேட்கலாமா, உங்களுக்கு என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து ராணி கேட்குறாங்க. உடனே வந்து துறவி என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய சீடன் ஒருத்தன் இருக்கான், அவனுடைய அப்பா வந்து அவனை கொண்டு வந்து இங்கே வந்து விட்டுட்டு போனாரு, இவனுக்கு வந்து துறவியா மாறணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனாரு. ஆனா அவனுடைய ஆக்டிவிட்டிலாம் நான் வாட்ச் பண்ணிட்டேன், அவனுக்கு வந்து அந்த மாதிரி ஆசைகள் இருக்கிற மாதிரியே தெரியல. ஸோ இவனை எதுக்கு இங்கே வந்து தண்டத்துக்கு தான் இருக்கான், சும்மா தான் இருக்கான். ஸோ அதனால நீங்க வந்து எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, இவனை வந்து நீங்க வந்து உங்க அரண்மனைக்கு கூட்டு போங்க, கூட்டு போய் நீங்க வந்து அரண்மனையில வந்து வேலைக்கு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் வந்து அவன் அங்கேயே இருக்கணும். ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் அவன் வந்து இல்லை நான் வந்து துறவி வாழ்க்கைக்கே போறேன், நான் அங்கேயே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான் அப்படின்னா நீங்க திரும்ப கொண்டு வந்து இங்கேயே விட்டுருங்க. ஸோ அது வரைக்கும் வந்து நீங்க வந்து கூட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இதை வந்து சொல்றாரு. சொன்னோடனே ராணியும் வந்து சரி ஓகே, இவ்வளவு நாள் வந்து துறவியை வந்து வணங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கோம், இது வரைக்கும் அவர் வந்து அவருக்குன்னு சொல்லி எதுவுமே கேட்டதில்லை, இந்த ஒரு விஷயத்தை தான் கேட்கிறாரு, கண்டிப்பா வந்து நம்ம வந்து இவருக்கு நம்ம வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு சரிங்க ஓகேங்க நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனையும் கூப்பிட்டுட்டு, அந்த சீடன் இருக்காங்கல்ல அந்த சீடனையும் கூப்பிட்டுட்டு வந்து ராணி வந்து அரண்மனைக்கு போறாங்க.
அரண்மனைக்கு போனோடனே ராஜா கேட்கிறாரு, என்ன யாரு இதை கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னோடனே, இந்த மாதிரி துறவி வந்து இவர் வந்து அமுச்சு விட்டாரு, ஒரு ஒரு வருஷத்துக்கு இங்கேயே வந்து ஏதாவது எடுபடி வேலைக்கு வந்து வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமும் இவருக்கு வந்து இல்லை நான் துறவியாக தான் மாறுவேன் அப்படின்ற மாதிரி ஆசை இருந்துச்சுன்னா கொண்டு வந்து என்கிட்டயே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து துறவி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து ராணி வந்து ராஜா கிட்ட சொல்றாங்க. உடனே வந்து ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு என்னப்பா வேலை தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த சீடன்ட்ட கேட்கிறார். சீடன் என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு இந்த வேலை அந்த வேலைன்னு அப்படி பர்டிகுலரா இந்த வேலை அந்த வேலைன்னா கிடையாதுங்க, ஆனா நீ எந்த வேலை கொடுத்தாலும் வந்து நான் பக்காவா பண்ணுவேன், அதுக்கான திறமை வந்து என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி கெத்தா சொல்லுவான். ஆனா அந்த ராஜா இருக்கார்ல, அந்த ராஜா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரையுமே வந்து வேலைக்கு எடுத்துட மாட்டாப்புல. யாராவது ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அவனுக்கு பல விதங்களை பரிசோதிச்சு பல பயிற்சிகள் வச்சு தேர்வுகள்லாம் வச்சு அப்படிதான் வந்து ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணுவார். இருந்தாலும் வந்து இது ராணியோட ரெக்கமெண்டேஷனு, அதனால வந்து இவர் வந்து எதுவுமே சொல்லலை. சரி ஓகே, இந்த அந்த அரண்மனை பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு, அங்கேயே நீ சாப்பிட்டுட்டு கிடைக்கிற வேலையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படி போற போக்கில் வந்து சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா வந்து ராணியோட சிபாரிசு அப்படி வந்திருக்கான், அவனை போய் நம்ம என்ன ரொம்ப டெஸ்ட்லாம் வச்சு வேலைக்கெல்லாம் எடுக்கணும்னா ராணி கோச்சுப்பாங்களா, அதனால சிந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா அவர் மைண்ட் செட் என்னன்னா, சரி ஓகே அரண்மனையில எத்தனையோ பேர் வேலை செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு சும்மா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அது பண்ணிட்டு இருக்கான், இது பண்ணிட்டு இருக்கான்ல, ஸோ இவனும் அந்த கூட்டத்தை கூட்டமா இருந்து போட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து ராஜா சொல்லிட்டு வந்து போயிட்டாரு. ஆனா இந்த சீடனுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே வந்து ஒரு வேலையுமே கிடையாது. அவன் பாட்டுக்கு சாப்பிடுவான், அரண்மனை போய் நல்லா வெளுத்து கட்டுவான், சாப்பிட்டு திரும்ப வந்து படுத்து தூங்கிடுவான். இதே வந்து ரொட்டீனை வந்து இதவே பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ சீடனுக்கே வந்து அந்த லைஃப் வந்து ஒரு மாதிரி போர் அடிச்சிருக்கு. என்னடா வாழ்க்கை, வர்றோம், இந்த சாப்பிட்றோம், திரும்ப தூங்குறோம், திரும்ப சாப்பிட்றோம், திரும்ப தூங்குறோம், ரொம்ப வந்து போரா போயிட்டு இருக்கேடா. அவரும் நம்மளை நம்பி ஏதோ ஒரு வேலையும் கொடுக்க மாட்டாரு, நம்மளை நம்பி ஏதோ ஒரு வேலை கொடுத்தா நான் வேலைக்காரன் அப்படின்னு சொல்லி சாதிச்சாதான் அவர் வந்து நான் நிரூபிப்பேன், அதுக்கான வாய்ப்புமே எனக்கு வந்து அவர் தரமாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து சோகத்திலே வந்து அந்த சீடை வந்து சுத்திட்டு இருக்கான். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ராஜாவுக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவருடைய சாம்ராஜ்யத்துக்கு கீழே இருக்கிற ஒரு கிராமம். ஸோ அந்த கிராமத்துக்கு வந்து ராஜா வந்து நிறையாவே வந்து கடன் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த கடனுக்கான அசலும் வரல, வட்டியும் வரல. ரொம்ப வருஷமா வந்து தன்னுடைய அமைச்சர்கள், படை வீரர்கள் எல்லாமே போய் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. இது வரைக்கும் வந்து யாருமே வந்து அந்த அசல் தொகையும் வட்டி தொகையுமே வந்து வசூலிச்சுட்டு வரவே இல்லை. ஸோ அதுக்காக வந்து ராஜா என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த அமைச்சர்கள் எல்லாத்தையுமே பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு. நம்ம காசு வாங்கிட்டு போய் எவ்வளோ நாள் ஆகுது, இது வரைக்கும் அசலும் வரல வட்டியும் வரல, நீ எல்லாம் அமைச்சரா இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எவனா ஒருத்தன் போய் என்ன ஏதுன்னு தட்டி கேட்டு காசை கீசை வசூல் பண்ணிட்டு வரவானாமா, நீ எல்லாம் தண்டத்துக்கு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்காரு அமைச்சர். ஸோ அப்போதைக்கு வந்து இந்த சீடை வந்து உள்ள வரான். உள்ள வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, ஐயா எனக்கு ராஜா எனக்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் போய் வந்து அதை வந்து வசூலிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து ராஜாட்ட கேட்குறான். உடனே ராஜா என்ன சொல்றாரு, எப்பா இது ஒன்றும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற மாதிரி வேலை கிடையாது, போய் கடன் தொகையும் அசல் தொகையும் வட்டியோட வசூலிச்சுட்டு வரணும். இவ்வளோ நாலேஜான இருக்கிற அந்த அமைச்சர்களாலேயே வந்து இந்த விஷயங்கள் வந்து வாங்கிட்டு வர முடியல, நீ எப்படி போவ, உனக்குமே சரியா எந்த விஷயமும் தெரியாது, உன்னை நம்பி எப்படி நான் இவ்வளோ பெரிய பொறுப்பு ஒப்படைக்கிறது அப்படின்னோடனே, இல்லையா நீங்க ஒரு தடவை எனக்கு கொடுத்து பாருங்க, இவ்வளோ அமைச்சர்கள் இத்தனை நாளா போய் போராடினாங்க, இப்போ வரைக்குமே அவங்ககிட்ட வந்து அசலும் வரல வட்டியும் வரல, என்னை நம்பி ஒரு தடவை ஒப்படைங்களேன், நான் கண்டிப்பா வந்து கொண்டுட்டு வரேன் அப்படின்னோடனே ராஜா என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, சரி பரவாயில்ல இவனுங்கெல்லாம் போனானுங்க கொண்டு வரல, சரி அவனாவது போய் கொண்டு வரேன்னு சொல்றானே, சரி போப்பா போய் கொண்டு வாப்பா அப்படின்ற மாதிரி வந்து ராஜா சொல்றாரு.
ஸோ அப்போதைக்கு வந்து அந்த சீடன் என்ன சொல்றான் அப்படின்னா, சரிங்க இப்போ நான் போய் வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த அசலும் வட்டியும் நான் வாங்கிட்டு வரேன். ஒருவேளை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறதுக்கான பணமோ அந்த காசோ இல்லாத பட்சத்துல நான் என்ன கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறான். கேட்டோடனே வந்து ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ போய் அந்த அரண்மனையை ஃபுல்லாக சுற்றி பாரு, அரண்மனை சுற்றி பார்த்துட்டு இந்த அரண்மனையில் என்ன இல்லையோ அதை வேணா வாங்கிட்டு வா. அதாவது நீ போய் வந்து அசலும் வட்டி அவனோட காசை வாங்கிட்டு வா. ஒருவேளை அவன்கிட்ட கொடுக்குறது காசு இல்லை அப்படின்னா இந்த அரண்மனையில எந்த பொருள் இல்லையோ அந்த பொருளை நீ வந்து வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து ராஜா வந்து சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. சரிங்க நீங்க சொன்ன மாதிரியே வந்து நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீடை வந்து கிளம்புறான். கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த அரண்மனையில இருந்து அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போறான். பட்டயம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எப்படி இந்த கடன் வாங்கினதுக்கான அந்த புறநோட்டு பத்திரம்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த காலத்துல வந்து அந்த பத்திரம் அதெல்லாம் இருக்காது, இந்த பட்டயம் தான் இருக்கும். அந்த செம்பு பட்டயத்துல வந்து எழுதிப்பாங்களா. ஸோ அந்த பட்டயத்தை ஃபுல்லா வந்து எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போயிட்டு அந்த கிராமத்துக்கு போறோம். பின்னாடி வந்து அமைச்சர்களும் அவங்களும் வந்து கூட வர்றாங்க. இது என்னதான் பண்றான்னு பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் வராங்க. ஸோ அந்த கிராமத்துக்கு போய் பார்க்குறோம். அந்த கிராமமே வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பசி வறட்சியில வந்து அந்த அளவுக்கு வந்து நொந்து கிடக்காங்க. சாப்பாடுக்கே வழி இல்லாத நிலைமையில வந்து இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட எப்படி வந்து நம்ம வந்து கடனை கேட்டு வாங்க முடியும்? ஸோ அவங்களுடைய நிலைமையெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி அந்த அரண்மனையை நினைச்சு பார்க்குறோம். அந்த அரண்மனை எவ்வளோ செல்வ செழிப்பா இருக்கு, அவருக்கு கீழே இருக்கிற ஒரு கிராமம் இவ்வளோ வந்து வறட்சியா இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து சீடன் யோசிச்சுட்டு அந்த இடத்துல என்ன பண்றான் அப்படின்னா, அவங்க அந்த மக்கள் இருக்காங்களா, அந்த மக்கள் முன்னாடியே வந்து இந்த பட்டயத்தெல்லாம் கீழே போட்டு அடிச்சு மிதிச்சு அது அதில் மண்ணெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி பொருத்தி வந்து அதில் அப்படியே போட்டான். போட்டோன்னே அது வந்து அப்படியே கொழுந்து விட்டு எரியுது அந்த பட்டயம் எல்லாமே. ஸோ அங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்த்து வந்து சந்தோஷப்படுறாங்க. ஏய் நம்ம கடை வாங்கின பட்டயங்கள்லாம் வந்து போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வந்து அந்த மக்கள்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது அந்த காலத்துல எப்படின்னா அந்த பட்டயங்கள்லாம் எரிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய கடன் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது, ராஜா மூலியமா அந்த கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து அர்த்தம். ஸோ அதனால வந்து இந்த பட்டயம் எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து சந்தோஷமாயிருச்சு. சந்தோஷமானோடனே இந்த சீடை என்ன சொல்றான் அப்படின்னா, நம்மளுடைய ராஜா இருக்கார்ல, மதக நாட்டு ராஜா, ராஜா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுடைய கடன் அனைத்தையுமே வந்து தள்ளுபடி பண்ணிட்டாரு, இனிமேல் நீங்க எதுவுமே அசலும் தர வேணாம் வட்டியும் தர வேணாம், அவர் வந்து உங்களுக்கு வந்து கருணையை வந்து பரிசா வந்து உங்களுக்கு வந்து அளிச்சிட்டாரு, அதுக்கு பதிலாக அவங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல வார்த்தைகள் நல்ல சொற்களா மட்டும்தான் அவர் வந்து எதிர்பார்க்கிறாரு அப்படின்ற மாதிரி சீடன் சொன்னோடனே அங்க இருந்த மக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஜே கொட்டுறாங்க. மதகராஜா ஜே, மதகராஜா ஜே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க, எல்லாம் ஆர்ப்பரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அமைச்சர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஏய் இது எங்களுக்கு தெரியாதாடா, போய் காசை வசூலிச்சுட்டு வாடான்னு சொன்னா நீ வாட்டுக்கு எல்லா கடனும் ரத்து எல்லாமே ரத்துன்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கியே, நீ வா இன்னைக்கு வந்து ராஜா கிட்ட போய் சொல்ல போறா, உன்னை ராஜா வெளுத்து எடுக்க போறாப்ல அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவன் வந்து திரும்பி போறான். போனோடனே ராஜா வந்து ஆவலோட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க ஏ எங்கடா பணம்லாம் எல்லாம் வசூலிச்சிட்டியா, கொண்டு வந்துட்டேன் எங்க அப்படின்னோடனே வெறுங்கையை நின்றான். என்னடா வெறுங்கையோட வந்திருக்க, கொண்டு போன அந்த பட்டயத்தை கூட காணோம், சும்மா வந்திருக்க அப்படின்னோடனே, இல்லை ராஜா நீங்க வந்து அந்த காசு பணம் வாங்கிட்டு வான்னு சொன்னீங்க, ஒருவேளை அவங்கள்ட்ட கொடுக்குற காசு பணம் இல்லைன்னா நம்ம அரண்மனையில என்ன இல்லையோ அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னீங்கல்ல, நான் அரண்மனையில எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டேன், இந்த அரண்மனையில வந்து தர்மன்ற ஒரு விஷயம் மட்டும் இப்போ வரைக்குமே இல்லை. ஸோ அதனாலதான் நான் வந்து அந்த பட்டயத்தை இது எல்லாத்தையுமே வந்து எரிச்சு அவங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து தள்ளுபடி பண்ணிட்டு அவங்க மூலியமா வந்து உங்களுக்கு வந்து தர்மத்தை வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் இந்த அரண்மனை தர்மமே இல்லை, அதனாலதான் நான் அதை வந்து தர்மம் பண்ணி உங்களுக்கு வந்து தர்மத்தையே வந்து பரிசா வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ராஜா செம்ம டென்ஷன் ஆயிட்டாப்புல. ஏன்டா கண்ணுக்கு தெரிஞ்ச பொண்ணு பொருளே வந்து கைக்கு வர மாட்டுது, கண்ணுக்கே தெரியாத தர்மம் வந்து என்னை வந்து காப்பாத்தா போதா, அடிச்சு கொன்னே ஓடி போயிடுறான்னு சொல்லி அரண்மனை விட்டே வந்து அடிச்சு வந்து பத்தி விட்டாப்புல. பத்தி விட்டாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சீடை வந்து அந்த அரண்மனைக்கு வெளியிலேயே தான் சுத்திக்கிட்டே அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது வேலை பார்த்துட்டு அந்த அரண்மனைக்கு வெளியிலேயே தான் இருக்கான். ஸோ அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல வந்து மிகப்பெரிய அந்த நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொல்லி நோய் வந்து ஒன்று வந்து பரவுது. உடம்பெல்லாம் வந்து திப்பு திப்பா வந்து ரத்தம் வாந்தி எடுக்கும் அந்த மாதிரியான ஒரு நோய் வந்து அந்த காலத்துல வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ ரொம்பவுமே வந்து அந்த நோயினால மக்களும் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாவுடைய ராஜா, அவங்களுடைய மனைவி ராணி, அந்த படை வீரர்கள், அமைச்சர்கள் எல்லாமே வந்து இந்த நோயினால வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச இந்த பக்கத்து நாட்டு ஒரு அரசன் என்ன பண்றான் அப்படின்னா, சரி இவங்க எல்லாருமே வந்து இப்போ நோய்வாய்ப்பட்டு வந்து இருக்காங்க, இந்த சமயத்துல போய் நம்ம போய் அடிச்சான் அப்படின்னா கண்டிப்பா வந்து அவன் தோத்துருவான், அவன் வந்து போர்ல வந்து தோத்து போயிடுவான், அவன் நாட்டை வந்து நம்ம கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லி எதிரி நாட்டு வந்து மன்னர்கள்லாம் வந்து போர் முரசு கொட்டுறாங்க. இவரை வந்து போருக்கு கூப்பிட்டுட்டு போர் முரசு கொட்டுறாங்க. ஆனா இவர் வந்து போருக்கு போக முடியாதுன்னு சொன்னா அசிங்கமாயிடும். ஏன்னா ஒரு ஆண்மைக்கு வந்து அந்த இடத்துல வந்து அழகு இல்லை, ஒரு ராஜா அப்படின்னால போருக்கு போய் தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல யோசிக்கிறார், இப்போ நம்ம போருக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம தோத்துருவோம், நம்மளோட உடல்நிலை கண்டிஷன்லாம் அப்படிதான் இருக்கு, நம்ம கண்டிப்பா தோத்துருவோம், நம்ம தோத்துருவோம்னு நினைச்சுதான் அவன் வந்து நம்மளை வந்து போருக்கே கூப்பிடுறான் அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ அப்போதைக்கு வந்து இந்த சீடையை வந்து திரும்ப வந்து அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு என்ன பண்றான் அப்படின்னா, ஐயா ராஜா என்னை நம்பி நீங்க வாங்க, கண்டிப்பா இந்த வந்து போர்ல வந்து உங்களை நான் ஜெயிச்சு வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். டேய் உனக்கே ஒரு வேலையும் தெரியாது, எந்த வேலை சொன்னாலும் அறகுறையா பண்ணிட்டு வருவ, நீ வந்து எங்களுக்கு சொல்றியா, உன்னோட ஒரு வேலை கொடுத்து அது நாசமா போனதே போதும், இன்னொரு வேலையும் உன்ட்ட நான் கொடுக்குறதுக்கு விரும்பல, ஒழுங்கு மாதிரியா ஓடி போயிரு அப்படின்ற ராஜா. உடனே வந்து சீடன் சொல்றான், இந்த ஒரு தடவை என்னை நீங்க நம்புங்க, கண்டிப்பா வந்து இதை நான் உங்களுக்கு செய்யறது எதுவுமே கிடையாது, இந்த கடவுளே பார்த்து உங்களை வந்து செய்வாரு, நீ என்னை நம்பி நீங்க வாங்க அப்படின்ற. சரி ஓகே, எல்லாத்துக்குமே வந்து வேற வழியும் இல்லை, ஏன்னா இப்போ போர் வந்துருச்சு, வேற வழியும் இல்லை, வந்து அடிச்சானா நம்ம தோத்து போயிடுவோம். ஸோ ஒண்ணு நம்ம உடல்நிலையை வந்து பழையபடி கொண்டு வந்தா மட்டும்தான் நம்ம வந்து அந்த போர்ல ஜெயிச்சு நம்ம நாட்டை வந்து கைவசப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரே எண்ணிக்கை நம்பிக்கையில என்ன பண்றாரு அப்படின்னா, சரி வா இன்னைக்கு போவோம், உன்னை நம்பி நான் வாரேன், நீ என்னதான் பண்றேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு எங்க போறாப்புல அந்த சீடன்னு பாத்தீங்கன்னா, அந்த கிராமத்துல அந்த பட்டயத்தெல்லாம் போட்டு எரிச்சார்ல அந்த கிராமத்துக்கு போறாரு. கிராமத்துக்கு போனோடனே அந்த பார்த்தா அந்த கிராமமே வந்து டோட்டலாவே வந்து எம்டியா கிடக்கு, அந்த கிராமத்துல ஆளே கிடையாது. ஸோ அந்த கிராமமே வந்து எம்டியா கிடந்தோம் அப்படின்னோடனே ராஜாவுக்கு வந்து சிரிப்பு தாங்க முடியல, அமைச்சர்களுக்குமே வந்து சிரிப்பு ரொம்பவுமே தாங்க முடியல, ரொம்ப சிரிச்சிட்டு இருக்காங்க.
ஸோ ராஜா அப்போ சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஏயா இந்த இவங்களுக்கு தானே நீ வந்து தர்மம் பண்ணிட்டு இருந்த, இவங்களுக்கு பண்ண தர்மம் தானே வந்து என்னை காப்பாற்றும் நீ நினைச்சிட்டு இங்கே கூப்பிட்டு வந்திருக்க, இங்கே ஒரு வயலும் இங்கே ஆனால் இந்த தர்மம் என்னை வந்து காப்பாற்ற போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வந்து சிரிக்கிறாரு. சிரிச்சோடனே சீடை என்ன சொல்றான் அப்படின்னா, இல்லைங்க உங்களை கூட்டு வந்தே நான் இந்த கிராமத்துக்கு கூட்டு வரல, இது கிராமத்தோட, இது மலையோட அடிவாரத்தில் இருக்கு இந்த கிராமம், மலைக்கு மேலே ஒரு கிராமம் இருக்கு, அங்கே கூட்டு போகிறதுக்கு தான் அவங்களை வந்து நான் கூப்பிட்டு வந்திருக்கேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை ஏறிட்டு இருக்காங்க. 2 நாளா மலை ஏறி மலைக்கு மேலே போயிட்டாங்க. மலைக்கு மேலே போனோடனே அந்த மலை மேலே ஒரு சின்ன கிராமமா இருக்கு. அங்கே உள்ள மக்கள்லாம் வந்து ராஜாவை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்டு வரவேற்று வாங்க ராஜா வாங்க ராஜா அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. வரவேற்றோடனே அப்பதான் வந்து சீடன் சொல்றான், இந்த மாதிரி அவங்களுடைய அந்த நோய் வந்து ஒன்று பரவி இருக்கு, இது வந்து ஃபுல்லாவே இப்போ மக்கள் எல்லாத்துக்குமே வந்து பரவிட்டு இருக்கு, இதுல இதை தெரிஞ்சுக்கிட்ட பக்கத்து நாட்டு மன்னர்கள்லாம் வந்து இவரை வந்து எதுக்கு இருக்க வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு எதாவது நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே உடனே இது வந்து எங்களுடைய கடமை, மேலான கடமை, நாங்க ராஜாக்கு பண்ணாம வேற யாரு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மூலிகைகள் எல்லாமே வச்சு வந்து ராஜாவை வந்து குணப்படுத்திடுறாங்க. அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே வந்து குணப்படுத்திட்டு எப்படி மற்றவங்களையும் குணப்படுத்தணும் அப்படின்றக்கான விஷயத்தையும் வந்து அவங்க வந்து கற்றுக் கொடுத்துட்றாங்க. கற்றுக் கொடுத்தோடனே ராஜா என்ன சொல்றாரு, கடைசியா நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் கும்பிடுறாங்க. ஆனா அந்த ஊர் மக்கள் எல்லாரும், ஐயோ ராஜா நீங்க போய் எங்களை போய் கையெடுத்து கும்பிடலாமா, நீங்க வந்து கையை இறக்குங்க, நீங்க வந்து எப்பயுமே வந்து எங்களை கையெடுத்து கும்பிடக்கூடாது, நாங்க தான் உங்களை வந்து எப்பயுமே கையெடுத்து கும்பிடணும், நீங்க எவ்வளவு பெரிய ராஜா, எவ்வளவு உன்னதமானவர், நான் உங்களுக்கு செய்யறது வந்து எங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து கடமை. எங்களுடைய மலை அடிவாரத்துல வந்து ஒரு கிராம மக்கள் இருந்தாங்க, அந்த கிராம மக்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, ரொம்பவுமே வறுமையில இருந்தாங்க. அப்ப கூட அவங்களுடைய கடன் எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து தள்ளுபடி பண்ணி அவங்களுடைய கருணை வந்து மொத்த கருணையுமே வந்து அவங்களுக்கு வந்து காமிச்சிருக்கீங்க. நீங்க எவ்வளவு பெரிய ராஜா நீங்க, உங்களுக்கு நாங்க இதெல்லாம் நாங்க செய்யறது வந்து எங்களுடைய கடமை, எங்களுடைய உங்களுக்கு பணிவிடை செய்யற மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு. ஸோ எந்த விதத்துல நீங்க நன்றியே சொல்லிட்டாதீங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து வந்து அந்த மக்கள் வந்து ராஜாவை பார்த்து கும்பிட்டாங்க. ஸோ அப்பதான் வந்து அந்த ராஜாவுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஆளுக்கு வந்து தர்மம் செஞ்சோம் அப்படின்னா அவங்க மூலியமா தான் அந்த தர்மத்துக்கான பலன் வரணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம ஒரு ஆள் தர்மம் செஞ்சுட்டு அப்படின்னா அது எந்த ரூபத்துல, வேற எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, வேற ஆள் மூலியமா இருந்தாலும் சரி, அதற்கான பலன் வந்து கண்டிப்பா வந்து வந்து சேரும் அப்படின்ற விஷயம் வந்து ராஜாவுக்கு வந்து அப்பதான் வந்து புரியுது. ஸோ அதுக்கப்புறம் ராஜா வந்து அந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு போய் அங்க இருக்கிற மக்கள் எல்லாத்தையுமே வந்து குணப்படுத்தி போரையுமே வென்று திரும்பவுமே வந்து அவருடைய சாம்ராஜ்யத்தை வந்து அங்க செங்கோல் ஊன்றி திரும்ப வந்து பழையபடியே வந்து ஆட்சி பண்ணாரு அப்படின்றதோட வந்து இந்த கதை வந்து முடிஞ்சிடும். ஸோ மெயினாக வந்து நம்ம அந்த கதையில புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து முளைக்கும். நீங்கள் நல்லது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது வரும். நீங்கள் கெட்டது செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கெட்டது வரும். சில பேர் என்ன நினச்சிக்கிருவாங்க அப்படின்னா, ஒரு 10 கெட்டது பண்ணிட்டோம், ஒரே ஒரு நல்லது பண்ணிட்டோம், ஸோ நம்ம தான் தர்மம் பண்ணிட்டோம், நல்லது பண்ணிட்டோம்ல, ஸோ இது வந்து நம்ம பண்ண கெட்டதை வந்து மறைச்சோம்ல அப்படின்னு மாதிரிலாம் நினச்சிப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கெட்டது பண்ணீங்கன்னா கெட்டதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா நல்லதுக்கான பலன் வந்து அதுவும் வரும். ஸோ ரெண்டுமே தனித்தனியாக தான் வரும். நம்ம இது 5 பண்ணிட்டோம், இது 5 பண்ணிட்டோம், ரெண்டுமே டேலி ஆயிரும், அவ்வளோதான். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் தவறு பண்ணீங்கன்னா தவறுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் நல்லது பண்ணாலும் நல்லதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த கதை மூலமா வந்து அந்த ராஜா மூலியமா நம்மளுக்கு வந்து தெரிவிச்சிருப்பாங்க. நம்ம மெயினா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த தானம் தர்மம்னு சொன்னேன்ல, ஸோ இதுவே வந்து நிறைய பேர் வந்து மாத்தி மாத்தி புரிஞ்சுப்பாங்க.
ஸோ மெயினாக ஒரு ஆளை நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விருந்து கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். இன்னொரு ஆள் வந்து ஒரு ஆள் வந்து கேட்குறாங்க, கேட்ட பின்னாடி நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பிச்சை போடுறோம் அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. அவங்க இருக்கிற இடத்துக்கே நீங்கள் தேடி போய் பண்ணீங்க அப்படின்னா அது பேர் தான் வந்து தர்மம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அவங்க யார் என்னன்னே தெரியாமல் ஒரு விஷயத்த கொடுக்குறீங்க அப்படின்னா அதுதான் வந்து தானம் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து அந்த தானம், தர்மம், அந்த யாசகம் சொல்லுவாங்க, பிச்சைன்னு சொல்லுவாங்க, பிச்சை, விருந்து, இது நாலுக்குமான வித்தியாசம். ஸோ இந்த கதையின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம தானம் பண்ணணும், தான தர்மம் பண்ணணும். கண்டிப்பாக வந்து அது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்மளுக்கு வந்து அதை வந்து சேஃப்டி பண்ணணும், நம்மளை வந்து ஒரு இக்கட்லேருந்து ஒரு காப்பாற்றும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த கதையின் மூலமாக வந்து சொல்ல வந்தது. ஸோ இந்த கதை வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். ஸோ இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு வந்து ரொம்ப நன்றி. இதே போல் அடுத்த மாதிரியான ஒரு கதையில் வந்து உங்களை சந்திக்கலாம். நன்றி.